ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புனிதா அப்படிங்கிற தொடரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். புனிதா அப்படிங்கிற தொடரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரியலே ரொம்ப ஒஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா புனிதா வந்து கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போய் உட்காந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதே சமயம் அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா சித்தி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து பாசம் வந்து வச்சுருக்காங்களா, அதனால் இவளை வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்களா. அப்படிப்பட்ட அம்மா வந்து என்ன பண்ணணும், அப்போது இவங்களுக்கு வந்து கல்யாணமே வந்து பண்ணிக்கக்கூடாது, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாமல் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து கன்னியாக வச்சுருக்கணும். ஆனால் இந்த புனிதா என்ன பண்ணாங்க, அம்மா பேச்சை தட்ட மாட்டாங்களா. அப்போ இவங்களுக்கு எது காதலிக்கணும், அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கணும், யாரையும் காதலிச்சிருக்கக்கூடாது. ஆனால் இவங்க என்னாச்சு அப்படின்னா காதலிச்சிட்டாங்க. காதலிச்ச வந்து பார்த்திங்கன்னா காதலிச்சு வந்து காதலிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரை கல்யாணம் பண்ணிவிட்டு அவர் கூட போக மாட்டேன்னு சொல்லி பாடாப்படுத்துகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாடாப்படுத்தினால என்னாச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கோவாவுக்கு போகலாம் கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த கோவா ட்ரிப்பு கூட வீட்டில் உட்காந்து ஓசி சோறு சாப்பிட்ற வந்து பார்த்திங்கன்னா ஓசி சோறு சாப்பிட்றது அவங்க க அம்மாவோட தம்பி அண்ணன், அதாவது மாமா மாமா முறை வேணும், மாமா மாமா பொண்டாட்டி, அவங்களுக்கு ஒரு பொண்ணு பையன், இவங்கெல்லாம் கட்டுக்கட்டாக நகையை போட்டுட்டு வந்து பொண்ணையும் க தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிட்டு தங்கச்சி வீட்லேயும் வந்து டேரா போட்டிருக்க ஒரு குடும்பம். அந்த குடும்பம் தான் இவங்க குடும்பம். இவங்க சொத்தை ஃபுல்லாகவே எப்படியாவது ஆட்டையை போடணும், எப்படியாவது பொண்ணு வச்சுருக்கோம் பையன் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்கள கல்யாணம் பண்ணிட்டா கிடைக்குன்னு வந்து பிளான்லாம் அந்த அம்மா பண்ணது. ஆனால் எந்த பிளானும் வந்து பழி பழிக்கலை. இப்படிப்பட்ட மோசமானவங்க வந்து வேணும்னே இந்த ஃபோட்டோவிலேருந்து பிரேமை வந்து கலத்தி விட்டுட்டாங்க. இப்போவாவது என்ன பண்ணணும், இதை வந்து இன்றைக்கி புனிதா க கண்டுபிடிச்சிட்றாங்க. கண்டுபிடிச்சி பயங்கரமாக வந்து திட்டுறாங்க, யாழினியை அடிக்கிறாங்க. யாழினிக்கு வந்து சாப்பிட்றது ஓசி சோறு, இருக்கிறது ஓசி தெண்டம், போட்டுக்கிறது ஓசி, எல்லாமே இலவசம். இலவசமாக இருக்கிற இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும், இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு போட அவன் வந்து சொல்லி காட்டுறான். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு சாப்பாடு போடுறது என்ன சொல்லி கா இருக்கணும், இருக்கிற என்ன அது அப்படின்னா அப்போ வந்து ஒரு நன்றி விசுவாசத்தோடு வந்து இருக்கணும். ஆனால் நன்றி விசுவாசம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, அந்த விட்டு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா வாழக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அந்த வீட்டு பையன் வாழக்கூடாது, அவங்க வீட்டு சோத்தை தின்னுட்டு அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே அவங்க போடுற சம்பாத்தியத்தை சாப்பிட்டுக்கிட்டே அந்த பொண்ணும் பொண்ணு அம்மாவும் என்ன அப்பா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சாலினி புனிதா சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா அவள் அம்மாவை கீழே சொந்த அத்தை அத்தையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேமை எடுத்து கீழே உள்ள வந்து வச்சுருக்காங்க. இதை வந்து யாழினி வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிச்சனால ஏதாவது யூஸ் இருக்கா கேட்டால் கிடையாது. எப்பவும் போல் அவங்களுக்கு தான் தாளம் தட்ட போகிறாள். ஒரு அம்மாங்கிறவ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு தான் வந்து பாசத்தை காட்டும், அளவுக்கு மீறினால் வந்து நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாசம் ஓவர் ஆயிடுச்சுன்னா இவளை வந்து பிரிஞ்சு இருக்க முடியாதான், அதனால் கூட இருக்கணும். அப்போ பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னா என்ன சொல்லியிருக்கணும், புனிதாவை கூப்பிட்டு சொல்லியிருக்கணும், நீ ஒன்றும் பிரிஞ்சு என்னை இருக்க முடியாது, அதனால் வாழ்க்கை ஃபுல்லாகவே நீ கல்யாணம் பண்ணாமல் கன்னியாவே இரு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு கபிலன் காதலிக்கிறான், என்னை கல்யாணம் பண்ணுறேன்னு பண்ணிட்டு இப்போ கபிலனையும் அந்த அம்மா பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது, ரெண்டு பேரும் எங்கேயும் போகக்கூடாது, ரெண்டு பேரும் பேசக்கூடாது.
இப்படி ரெண்டு பேரும் பேசுனா வயிறு எரியுது, ரெண்டு பேரும் வெளியில் போனால் வயிறு எரியுது. இப்படி வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூ ரெண்டு பிள்ளைகள் பிறந்தது, ரெண்டு புருஷன் பொண்டாட்டி சேரலாமே, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குழந்த பிறந்தது தெரில. ஆனால் அவள் வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிக்கிட்டா. சரி இதையாவது படித்து வேலை பார்க்குற இந்த கேட்குறாங்களான்னு கேட்டால் அவங்க வந்து கேட்கறது இதாவது சரி புனிதா வந்து இதை ஏற்று கேட்பாளான்னு கேட்டால் ஏற்று கேட்கறது கிடையாது. அப்பப்போ ஒரு அடி அடிச்சுட்டு பேசாமல் விட்டுறா. இந்த சீரியல் வந்து வெறும் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்கு சொல்லலாம். இந்த சீரியல் வந்து எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஏன்னா இந்த அளவு வந்து மோசமாக வந்து உலகத்தில் யாருமே வந்து போக மாட்டாங்க. பெத்த அம்மாவாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பொண்ணு வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு தான் நினைப்பா. தவிர தன் பொண்ணு வாழக்கூடாது புருஷன் கூட அப்படின்னு சொல்லி நினைக்கவே மாட்டா. இதில் வந்து சித்தி கொடுமைன்னு சொன்னாலும் சரி, இதில் அம்மா பாசம்னு சொன்னாலும் சரி, ரெண்டுமே ஒன்று தான் சொல்லலாம். இந்த அம்மா வந்து புனிதாவை படாப்படுத்தி அவங்க கூட வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவள் அப்பாவுக்கு வந்து தெரியுது. அப்பா வந்து அவள் அம்மாவை ஏற்று பேச மாட்டாளாம். அடேங்கப்பா, அப்பாவாவது வந்து சொல்லலாம், இந்த மனைவி செய்து தப்பு, நீங்களாம் அப்படி செய்யக்கூடாது மனசை திட்டலாம். ஆனால் அவரும் வந்து ஒரு வார்த்தை திட்ட மாட்டேங்கிறாரு. அம்மாவை ஏற்று பேச மாட்டார். பெத்த பொண்ணு வாழ்க்கை வந்து கண் முன்னாலே பறி போய்கிட்டு இருக்கு. கல்யாணம் பண்ணிட்டு அவ கூட வாழக்கூடாதுன்னு போய்கிட்டு இருக்கு. அப்போ கூட ஒரு வார்த்தை அந்த அம்மாவை சொல்ல மாட்டேங்கிறாங்களாம். அந்த அளவுக்கு பொண்டாட்டி பாசம் வந்து சொல்ல மாட்டாங்களா. அப்பாவாவது வந்து இந்த நீ செய்தது தப்பு, என் பொண்ணு வாழ்க்கையை அழிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களா. அப்பா கூட கண் முன்னாலே பார்த்துட்டு இருப்பாராம். அப்புறம் இவரெல்லாம் என்ன என்ன அப்பா வேண்டி கிடக்கு, பொண்டாட்டி தாசம் இத்தனை வயசாயிடுச்சு, வயசான அவள் அம்மா மனசு வந்து புண்பட்டுருமா, அந்த அக்கா வாழ வேண்டிய பெ பெத்த பொண்ணு வாழ்க்கையை அழிச்சிட்டு தன் பொண்டாட்டி மனசு வந்து புண்படாமல் இருக்காரா. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எரிச்சலாக தான் இருக்குது. என்னடா அது இப்படி வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரியலை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கும் சொல்லலாம். சன் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இந்த இதாக தான் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மணமகளே வான்னு இன்னொரு சீரியல், அதுவும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இருக்கு. அவ நர்மதான்னு சொல்லிட்டு அவங்க நர்மதான்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாமாவை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு பாடாப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க அண்ணனும் ஏமாத்திட்டு ரெண்டு பொண்ணு அந்த சீரியலும் ரொம்ப இரிட்டேட்டிங்காக தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கடுத்து செவ்வந்தி அந்த சீரியலு வருஷ கணக்காக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதுவை வச்சு வந்து பண்ணுறாங்க. இப்போ மது நல்லா மக்களுக்கு வந்து பிடிக்கலன்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன பிள்ளைய வச்சு எப்படி வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவு அவங்களும் வந்து சீரியல் பண்ணுறாங்க. இப்படி ஒவ்வொரு சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீரியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எரிச்சல் அடையிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சமாவே அரைக்கிறதுன்னு நிறைய தடவை வந்து கயல் சீரியலுக்கு வந்துருச்சு, சிங்கப்பெண்ணை சீரியல் வந்துருச்சு. இப்படி நிறைய சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வெறுப்பாக இருந்தாங்க. ஏன்னா அந்த சீரியலை மாறி மாறி இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொன்னாங்க. இப்படி வந்து இந்த இருக்கிற நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரியல்லாம் எப்போ முடிப்பாங்க? இப்போ புது புது சீரியலாக நிறைய இடத்துல வருது. சன் டிவிலையும் புது புது சீரியல்லாம் இப்போ வரப்போகுது. இந்த சீரியல்லாம் முடிச்சுட்டு கதையை வந்து நல்லா புதுசு புதுசாக கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ மணமகளே வா, புனிதா இதெல்லாம் புதுசாக இருந்தது. மக்களுக்கு ஏதாவது யூஸாக இருந்தால் பரவாயில்ல. புனிதா சீரியல் வந்து புனிதா மேலே எல்லாருமே கோவப்படுறாங்க. அம்மா எதை சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா? அம்மா நல்லது சொன்னால் மட்டும் தான் வந்து கேட்கணும், கெட்டது சொன்னால் கேட்கக்கூடாது. ஆனால் வாயை மூடிட்டு எது சொன்னாலும் ஏற்று பேச மாட்டீங்களா அப்படி சொல்லி ரொம்ப எரிச்சலோடு இருக்காங்க. என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து கவனம் கொடுக்கணும். இப்போ விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து பைரவி தொடர், அதுவும் அப்படி தான். விஜய் டிவியை பொறுத்தவரை சிந்து பைரவின்னு தொடர் வந்து ரொம்ப வந்து எரிச்சலாக தான் போய்கிட்டு இருக்கு. சிந்து வந்து ஒரு ஹீரோயினுங்கிறவங்க எல்லாருக்கும் எது காட்டால் நல்லவங்களாக இருக்கணும். ஆனால் இந்த இங்கே வந்து ஹீரோயின் ரொம்ப மோசமான ஒரு ஹீரோயினாக இருந்தாங்க. இதனால் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே என்ன ஹீரோயின் இப்படி இருக்காங்க அப்படின்னு நினச்சாங்க. அந்த அளவு வந்து வெறுப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சேனல்லேருந்து பயங்கர நெகட்டிவ் கமெண்டாக தான் வந்தது, இவெல்லாம் ஒரு ஹீரோயினா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கதையை மாற்றிடுவோம்னு சொல்லிட்டு கதையை மாற்றிட்டாங்க. இப்போ நல்ல ஒரு நாலு வந்து வந்து ரெண்டு டிஆர்பி இருந்து இப்போ நாலு டிஆர்பி வந்து வந்துருச்சு. சிந்துவை வந்து நல்லவளாக காட்டுறோம் அப்படின்னு சொல்லி ஹீரோ வெறுக்கிறனால தான் மக்கள் வெறுக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்து பாசமாக இருக்க மாதிரி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காதலிக்கிற ஸ்னேகா வந்து ரொம்ப பொல்லாதவளாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்னாச்சு, பொல்லாதவளாக காட்டி சிந்துவை ரொம்ப நல்லவளாக காட்டினாங்க. இப்போ காட்டினோன்னே என்னாச்சு, ஹீரோ வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சிந்துவை காதலிக்க ஆரம்பித்தோடனே இப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவை போய் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ ஸ்னேகாவை வந்து பொல்லாதவளாக காட்டணும் அப்படின்னு சொல்லி ஸ்னேகா வந்து பொல்லாதவளாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போவும் வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் விரும்புகிற மாதிரி கதையை மாறி மாறி நம்ம பண்ணிட்டோம்னா என்ன ஆயிரும், மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. என்றைக்குமே ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீரியலை குறை சொல்கிறாங்கன்னா அந்த குறைய வந்து நிவர்த்தி பண்ணணும். அது எந்த டி சேனலாக இருந்தாலும் சரி, எந்த சீரியலாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மாற்றிட்டாங்க. இப்போ மாற்றுறதுனால என்னாச்சு அப்படின்னா இப்போ இந்த சிந்து பைரவி பார்த்திங்கன்னா நாலு பாயிண்ட் எடுத்திருக்கு. இப்படி மாறி மாறி வந்து போய்கிட்டு இருக்கு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல் எடுத்துக்கலாம். அது ரொம்ப நாள் ஆயாச்சு, இந்த சீரியல் என்றைக்கு தான் முடியும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சரி அவ்வளோ பரபரப்பாக அவ்வளோ விறுவிறுப்பு. இன்றைக்கும் அந்த விறுவிறுப்பு குறையவே இல்லை. அஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்கு. டயத்தை கூட மாற்றி போட்டாங்க, அப்போ கூட அஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்கு அப்படின்னா எந்த அளவு மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. வருஷம் ஆனாலும் சரி, அதில் வந்து கதை இல்லாட்டாலும் சரி, நல்லபடியாக அந்த கதை வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்படி மாறி மாறி போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு சீரியலும் அழகழகாக வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வேறு எந்த சீரியல் வந்து இருக்குன்னு சொல்ல, இப்போ ஆகா கல்யாணம் அதெல்லாம் வந்து முடிய போகுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.
நேற்று காய்கறி வாங்க போயிருந்தேன். காய்கறி எல்லாமே விலை ஏறிடுச்சு. ஒரு கிலோ இருபது இருபது ரூபா இருந்தது வெள்ளரிக்காய், இப்போ ஒரு கிலோ நாற்பது ரூபா வந்து ஆயிடுச்சு. அதுமாதிரி தக்காளி வந்து பார்த்தோன்னா நாற்பது ரூபா இருந்து இருபது ரூபா இருந்து அதுவும் நாற்பது ரூபா ஆயிடுச்சு. எல்லாமே இந்த நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த விலை வந்து கூட்டிடுச்சு. ஏன்னா இப்போ வெயில் காலம், எல்லோரும் வெள்ளரிக்காய் வாங்குவாங்க, எலுமிச்சம்பழம் காய்கறி எல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வந்து விலை வந்து கூட்டிட்டாங்க. அதான் நேற்று வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ஃபுல்லாகவே வந்து இப்போ எப்போவுமே வந்து பார்த்தா யூடியூபருக்கு தேவை கையில் மொபைலை வச்சுக்கிட்டே இருக்கணும். எந்த நேரமும் பார்த்தா நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தால் தான் வந்து போட ஏதாவது ஒரு வீடியோ நமக்கு யூஸ் ஆகும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பீன்ஸ் வந்து கால் கிலோ இருபது ரூபா, அதாவது ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
வாழைக்காய் வந்து ஒரு கிலோ எவ்வளவு அப்படின்னா வந்து பார்த்தோன்னா நாற்பது ரூபா. ஒரு கிலோ வாழைக்காய் நாற்பது ரூபா. இப்படி எல்லாமே வந்து விலை வந்து கூடிடுச்சு. எல்லாம் இருபது ரூபா பத்து ரூபால இருந்தது. இப்போ பத்து ரூபாய்க்கு என்ன கிடைக்குதுன்னா கீரை தான் வந்து கிடைக்குது. பத்து ரூபாய்க்கு தான் நான் கீரை வந்து வாங்குவேன், நிறைய வாங்க மாட்டேன். ஏன்னா அதை வச்சுக்க முடியாது, வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, வாழைக்காய் முக்கால் கிலோ இருந்தது, முப்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். நல்லா பெரிய பெரிய வாழைக்காய் இருந்தது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கோ நாளைக்கோ கடல் மாவு வாங்கிட்டு பெரிய பஜ்ஜி பண்ணணும்னு ஆசை. அன்றைக்கி பண்ணினேன். இப்போ இன்னும் பெரிய பஜ்ஜி வந்து பண்ண போகிறேன். கண்டிப்பாக வந்து அதையும் வீடியோ போடுறேன். மறக்காமல் எல்லா வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுங்க. வாட்சிங் ஹவர்ஸ் வந்து எனக்கு இன்னும் நான் நாலாயிரம் வரவே இல்லை, மூவாயிரம் கூட வரல. வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மானிட்டேஷன் வாங்க முடியும். தயவுசெய்து எனக்கு ஆதரவு கொடுத்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். மோட்டிவேஷனல் வீடியோ எல்லா வீடியோவும் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம்லாம் வந்து போயிடுச்சு. இன்னொரு சேனலில் பார்க்கறதுனால தான் என்னால் பார்க்க முடியல. இப்போ இந்த ஒரு சேனல்லையும் மானிட்டேஷன் கேன்சல் ஆனது தான் இப்போ வந்து வீடியோக்கெல்லாம் வந்து போட்டிருக்கேன். அடுத்த மாதம் எனக்கு மானிட்டேஷன் கிடச்சிச்சின்னா அப்புறம் கம்மி தான் வந்து நான் வீடியோ வந்து போடுவேன். அதனால் வீடியோலாம் வந்து நல்ல வீடியோக்கள் வந்து மறக்காமல் வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். கீரை பாருங்கள், கீரை வந்து சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் பத்து ரூபாய்க்கு தான் கீரை வாங்குவேன். இது காணும் வந்து பத்து ரூபா. எப்போவுமே கழுவணும்னு காய்கறி எதுக்கு சொல்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ ஈ வந்து உட்காந்துருக்கு பாருங்கள். அதுக்காக காய்கறி வாங்கும்போது நம்ம கழுவி பண்ணணும். சில பேர் அப்படியே பண்ணுவாங்க. அதான் அதான் கழுவி பண்ணணும்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஈக்கெல்லாம் அதில் வந்து உட்காந்துருக்கு பாருங்கள்.